ஹாய்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனியில் லட்டு பண்ண போகிறோங்கப்பா. இது நேரடியாக ஆர்கானிக்காக விளைஞ்சதுப்பா. நேரடியாக விவசாயிகள்கிட்டருந்தே வாங்கிட்டு இருக்கிறோம்ப்பா. வாங்கி கழுவி காய வச்சு இப்போ இதை வறுத்துக்கலாம்ப்பா. ஈரத்தன்மை போக வறுத்துக்கணும்ப்பா. வாங்க வறுத்துக்கலாம்ப்பா. இந்த அரிசியை வந்து நல்லா பொன்னிறம் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்கப்பா. வறுத்து எடுத்துட்டு லட்டாக செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம்ப்பா. இந்த அரிசியை வந்து பெரும்பாலும் பிள்ளைங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்தான்னா சாப்பிடாதுங்க. இது வந்து சமைக்கணுன்னாலும் எட்டு மணி நேரம் ஊற வச்சு தான்ப்பா சமைக்கணும். அதனால வந்து லட்டாக செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்க எப்படியாவது சாப்பிட்ருவாங்க. இப்போ எங்கள் பேராண்டிகளுக்கே வந்து ஸ்கூலுக்கு வந்து லட்டு தான் கொடுத்து விட்ருவோம். ம லஞ்சுக்கு அப்போ வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு வந்து அன்னாடு ரெண்டு லட்டு கொடுத்து விட்ருவோம்ப்பா. இது இல்லாமல் நாங்கள் எல்லா வகையிலையும் லட்டு செய்கிறோம்ப்பா. மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், பூங்காறு, இந்த மாதிரி எல்லா வகையிலையும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்ப்பா. அரிசி நல்லா வறுபட்டுருச்சுப்பா. இந்த பாருங்க, வெள்ளைப்பாடமாக பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு பக்குவமாக வறுத்து எடுத்தா தப்பா லட்டு செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். ஆற வச்சு மிஷினில் கொடுத்து மாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் லட்டு உருட்டிக்கலாம்ப்பா. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் எடுத்துருக்கோம்ப்பா. இதை வறுத்து KaruppuKavuniArisi லட்டு செய்யறதுக்கு கொஞ்சம் வாசனைக்காக இதை போட்டுக்கலாங்கப்பா. இது இப்படி வறுத்து போட்டுட்டோம்னா நல்லா பொடியாகும்ப்பா. அதுக்காக வேண்டி இதை வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ வறுத்த அரிசியை மாவை அரைச்சாச்சுப்பா. இதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம்ப்பா. சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கலாம்ப்பா. நெய் இப்போ காஞ்சிருச்சுப்பா. இப்போ மாவை போட்டு கிளறி கொடுத்துட்டு அப்படியே லட்டு செஞ்சுக்கலாம்ப்பா. கொஞ்சம் நிலக்கடலை பருப்பு இதில் தூவிக்கலாம்ப்பா. கொஞ்சம் கிரஞ்சினஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்ப்பா. இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாங்கப்பா. இந்த மாதிரி ரவுண்டாக வர்ற மாதிரி, ஷேப் வர்ற மாதிரி உருட்டிக்கலாம்.
KaruppuKavuni லட்டு ரெடி ஆயிடுச்சுங்கப்பா. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்கப்பா. அப்படி சைஸ் பண்ணிக்கலாம்.